வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஐபிஎல்ல ஆர்சிபி ஜெயிச்சாங்களா, அதனுடைய வெற்றி கொண்டாட்டத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் கர்நாடகாவில் பெங்களூரில் இறந்து போனாங்க. இது அங்கே ஆட்சி செய்யக்கூடிய காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு பெரிய சிக்கலாக மாறியிருக்கு. சித்தராமையா, DK Sivakumar இவங்களெல்லாம் டேக் பண்ணி கர்நாடக மக்கள் எதுக்காக அவசர அவசரமாக இந்த வெற்றி கொண்டாட்டத்தை நடத்துனீங்க, ஒரு ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸோட எதுக்காக நடத்தலை, பாருங்க 11 பேர் லைஃபை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக மக்கள் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ கர்நாடகா கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கர்நாடகாவுடைய கிரிக்கெட் சங்கம் இருக்கு பார்த்தீங்களா, மாநில கிரிக்கெட் போர்டு இருக்குல்ல, அது மேலே எஃப்ஐஆரை ரிஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த எஃப்ஐஆரை ரத்து பண்ணணும் அப்படின்னு கர்நாடகா கிரிக்கெட் போர்டு என்ன பண்றாங்கன்னா, கர்நாடகா உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க. அந்த கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் கர்நாடகா கிரிக்கெட் போர்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுதான் இன்னைக்கு இந்தியன் பாலிடிக்ஸ்ல பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. கர்நாடகா கிரிக்கெட் போர்டு என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, மாநில அரசின் உத்தரவின் பேரில் தான் ஆர்சிபியின் வெற்றி கொண்டாட்ட நிகழ்ச்சி நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், ஸ்டேட் கவர்மெண்டுடைய உத்தரவின் பேரில் தான் ஆர்சிபியின் வெற்றி கொண்டாட்ட நிகழ்ச்சி நடத்தப்பட்டது அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதனால எங்க மேல ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட எஃப்ஐஆரை ரத்து பண்ணணும் அப்படின்னு கர்நாடகா கிரிக்கெட் போர்டு கர்நாடகா உயர் நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்போ மாநில அரசே வெற்றி கொண்டாட்டத்தை நடத்த சொல்லிட்டு அந்த வெற்றி கொண்டாட்டம் நடத்தப்படும் போது கூட்ட நெரிசல்ல 11 பேர் இறந்து போனதுக்கு அப்புறம் அப்படியே பிளேட்டை தூக்கி மற்றவர்கள் மேல போட்டுட்டு காங்கிரஸ் கவர்மெண்ட் தப்பிக்க பாக்குறாங்க. எதுக்காக நடத்த சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பலர் கேள்விகள் எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் இன்று மதுரை வருகிறார் அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. இன்று மதுரை வருகிறார், நாளை காலை மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல சாமி தரிசனம் மேற்கொள்கிறார். அடுத்து மதுரையில பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. அமித்ஷாவுடைய தமிழக வருகையின் போது பல அரசியல் பேச்சுகள் இருக்கும், கூட்டணி குறித்த பேச்சுகள்லாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழக வெற்றி கழகத்தை என்டிஏ பக்கம் இழுப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா, பாஜக அதிமுக இன்னும் இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில அட்வைஸை கொடுக்க போறாரா, இது மாதிரி பல எதிர்பார்ப்புகள் உருவாயிருக்கு. அதிமுக பாஜக இந்த கூட்டணிக்கு இடையே இணக்கம் அதிகமாக இன்னும் இணக்கம் வந்தால் மட்டும் எல்லாம் சால்வ் ஆயிருமா, எல்லாம் சரியாயிருமா? திமுகவை வீழ்த்துவதற்குன்னு ஒரு கூட்டணியை பாஜக அதிமுக அமைச்சிருக்காங்க. இப்படி கூட்டணி அமைக்கிறதுனால மட்டும் திமுகவை வீழ்த்த முடியுமா? முடியாது. திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா திமுகவுக்கு எதிரான நரேட்டிவை செட் பண்ணணும். திமுகவுக்கு எதிரான நரேட்டிவை செட் பண்ணக்கூடிய ஒரே தலைவராக அண்ணாமலை தான் இருந்தார். அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தபோது திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய நரேட்டிவை செட் பண்ணி வச்சிருந்தாரு. ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப பீக்கா இருந்துச்சு. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அண்ணாமலை தலைவராக இருந்த வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 மாசத்துல திமுக ஆட்சிக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் பார்த்தீங்கன்னா டிராப் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய வலுவான நரேட்டிவை இன்னும் என்டிஏ செட் பண்ணலை, அதிமுக பாஜக கூட்டணி செட் பண்ணலை.
அதிமுக என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, திமுகவுக்கு எதிரான வாக்குகள் எல்லாமே அப்படியே நம்ம மேலே விழுந்துரும், நமக்கு ஓட்டா மாறிடும் அப்படின்னு edappadi palanisamy அவர்கள் நினைக்கிறாரு. முன்னாடி திமுகவை பிடிக்காதவங்கலாம் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும். ஆனால் after Edappadi Palanisamy anti DMK votes எல்லாமே admk போகிறது கிடையாது, வாக்குகள் பிரியுது. இப்போ விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காரா, விஜய்க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்குகள் வரப்போகுது, எந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிரான வாக்குகளை விஜய் பிரிக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. அப்போ போட்டி இன்னும் கடுமையாக இருக்கும். அப்போ திமுகவை வீழ்த்தணும், திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா திமுகவுக்கு எதிரான நரேட்டிவை ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிமுக பாஜக கூட்டணி செட் பண்ணியிருக்கணும், இந்நேரம் செட் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் பண்ணலை அப்படிங்கிறதான் கலை யதார்த்தமாக இருக்கு. திமுகவுக்கு எதிரான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அண்ணாமலைக்கு அதிகமாக இருந்துச்சு. இப்போ அண்ணாமலையையும் மாற்றியாச்சு. அதனால இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப ஒரு தடுமாற்றத்தை நோக்கி தான் நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ உண்மையிலேயே திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தி திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்ணலாம். இன்னும் ஒரு 10 மாதம் இருக்கு. ஸோ இப்படி பண்ணால் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் admk பாஜக கூட்டணிக்கு அதிகமாக விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் திமுக கூட்டணிக்கு தானே அதிகமாக போகும். அந்த வாக்குகளை விஜய் பிரிப்பதற்கு சான்ஸ் இருக்கு. அப்ப திமுகவுக்கு எதிரான வாக்குகள் எல்லாமே admk பிஜேபி கூட்டணிக்கு விழுந்து திமுகவுக்கு விழுகக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை விஜய் பிரிச்சாரு அப்படின்னா என்டிஏ 2026 ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ amitsha அவர்களுடைய இந்த பயணத்தின் போது இது தொடர்பான ஆக்கப்பூர்வமான டிஸ்கஷன் இருந்தால் டெஃபினட்டாக அது குரோத்தை கொடுக்கும். இல்லை பழையபடி அதிமுகவோடு இன்னும் இணக்கமாக இருக்கணும், இன்னும் இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு சும்மா அட்வைஸ் மட்டும் போட்டால் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.